ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு டூ டேஸ் vlog தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் vlog எடுக்கிறதாவே இல்லை. பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் சரி ஓகே இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. வடகறி தான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வடகறி பார்த்திங்கன்னா நான் வந்து முந்தின நாளில் கடலைப்பருப்பு ஊற வச்சு அதை ஆவி கட்டி உதுத்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ அப்படியே வந்து தாளிக்கிற வேலை மட்டும்தான். வடகறிக்கு இடியாப்பம் தான் செய்ய போகிறேன். அதுக்காக தான் மாவு வெந்துட்டுருக்கு. என்கிட்ட எப்போவுமே இடியாப்பத்துக்கு மாவு பார்த்திங்கன்னா ஸ்டாக்கில் இருக்கும். நானே வீட்டிலேயே ரெடி பண்ணிடுவேன். அதுவும் ரேஷன் அரிசியில் தான் செய்வேன். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே அந்த ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் அதோட லிங்க்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்கிட்ட மாவு தீர்ந்து போச்சு. ஆனால் இருந்தாலுமே இடியாப்பம் சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மாவு அரைச்சி ஈரமாகவே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதை தான் இப்போ வந்து ஆவி கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். மிஷினில் தான் அரைச்சிருந்தேன். அதனால் இப்போதைக்கு பாதி மாவு வந்து ஆவி கட்டியிருக்கிறேன். மீதி அப்படியே வச்சுருக்கிறேன். முடிஞ்சால் அதில் வேறு ஏதாவது செய்யலான்னு, அப்படி இல்லைன்னா அது மறுபடியும் ஆவி கட்டி வெயிலில் காய வச்சுருவேன். இடியாப்பத்துக்கு மாவை பிசைகிறதும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். மீதி மாவு அப்படியே அந்த பாத்திரத்தில் இருக்குது. தேவைப்பட்டால் வந்து பிசைஞ்சிக்கலாம்னு அப்படியே வச்சுருக்கிறேன். அதனால் தண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இது கொதிச்சதுக்கப்புறமா அதில் சேர்த்தப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம்னா, சூடாக இருக்கிறப்ப நம்ம வந்து இடியாப்பம் பிழிஞ்சிட்டோம்னா ஈஸியாக வந்து பிழிஞ்சிடலாம். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது வந்து மரக்கட்டம், ஸ்டீல்லையும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நல்ல மெல்லிசாக வரும். அதனால் எப்போவுமே நான் இதில் தான் செய்வேன். சைட் பை சைடு வடகறியும் தாளித்து விட்டாச்சு. பட்டை லவங்கம், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சு கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து தேங்காவும் சோம்பும் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இந்த கடலைப்பருப்பு ஆவி கட்டி சேர்த்தது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் தண்ணி சேர்த்து கொதிச்சதுக்கப்புறமா நல்லா அது ஊறி சாஃப்டாகி திக்காகிரும். அதனால் வந்து தண்ணியும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தேங்காய் சேர்க்கும்போது சேர்த்துக்கலாம். இடியாப்பமும் ஒரு பேட்ச் வெந்துருச்சு, இன்னொரு பேட்ச் வந்து வெந்துட்டுருக்கு. எவ்வளோ சாஃப்டாக வெள்ளையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கனமாக பிழிஞ்சிருக்கு பாருங்கள். ஒரு இடியாப்பம் சாப்பிட்டாலே போதும். ஏன்னா வந்து மெல்லிசாக வந்து பிழிஞ்சிட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து நல்லா கன கனமாக வந்து போட்டு எடுத்துட்டேன். இந்த இடியாப்பம் செஞ்சால் மட்டும் இப்படி தாங்க கிச்சன் கொஞ்சம் அலங்கோலமாக தான் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மாவு அரைச்சி செஞ்சதால் ஆவி கட்டியிருந்தோம் இல்லையா, அந்த துணி இதெல்லாம் சேர்த்து வச்சு கிச்சனே ஒரு வழி ஆகிடும். நான் வந்து ரெடிமேடாக அரைச்சி வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, அதில் செய்யும்போது அது இந்த அளவுக்கு ஆகாது. அந்த மாவும் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அதனால் நான் வந்து ஒரு அஞ்சு கிலோவுக்கு வந்து ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவேன். டக்குன்னு எப்போ வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சமையல் வேலையும் காலையிலேயே ஆரம்பிச்சுட்டு நான் மேக்ஸிமம் வந்து காலையிலேயே வந்து சமைச்சிருவேன். அன்றைக்கி வந்து சிறுகீரை இருந்தது, அதை தான் வந்து புளி போட்டு கடையிலான்னு வேக வச்சுருக்கிறேன். மீதி மாவு இருந்தது இல்லையா, அதை வந்து உப்புருண்டை செஞ்சுட்டேன்.
இடியாப்பத்துக்குன்னு பிசைஞ்சது தான். போதுமான அளவு மட்டும் இடியாப்பம் பிழிஞ்சிட்டு மீதியை வந்து உப்புருண்டை செஞ்சுட்டேன். இதுவுமே பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எவ்வளோ செஞ்சு வச்சாலும் வந்து காலி பண்ணிவிடுவாங்க. இடியாப்பத்துக்கு வீட்டிலேயே மாவு அரைப்பேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாவுலேயுமே வந்து உப்பு உருண்டை, கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம். அந்த மாவை வந்து ரெடி பண்ணுறது கொஞ்சம் ப்ராசஸ் தான். ஆனால் இருந்தாலுமே வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு தேவையான மாவை அரைச்சி வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தப்பு இல்லை இல்லையா? அதனால் அந்த வீடியோ லிங்க்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இடியாப்பம், வடைக்கறி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு சாதம் மீதி இருந்தது, அதை லெமன் போட்டு வச்சுருந்தேன், அதையும் வந்து தாளித்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சமையல் வேலையும் முடிச்சாச்சு. ரசம் மட்டும்தான் தாளிக்கணும். கையோட கிச்சனையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. எனக்கு வந்து கிச்சன் எப்போவுமே க்ளீனாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி இடியாப்பம் செஞ்சு கிச்சன் வந்து ஒரு வழி ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ நீட்டாக வந்து க்ளீனும் பண்ணிட்டேன். சமையல் என்ன செஞ்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா கீரை தான் வந்து புளி போட்டு கடைஞ்சிட்டு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டில் இந்த கீரை செய்கிறதுனா ஒரு பெரிய போராட்டமே நடக்குங்க. ஒன்று இந்த புளி போட்டு கடையணும், அப்படி இல்லைன்னா பொரியல் பண்ணணும். அதுவும் மேக்ஸிமம் வந்து பொரியல் தான் பண்ணணுமே. அதுதான் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு பருப்பு போட்டு கடையிறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் செஞ்சே வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது எனக்கு. சப்போஸ் பருப்பு போட்டு கடையிறேன் அப்படின்னா பசங்க ஒன்று ஸ்கூலுக்கு போயிருக்கணும், அப்படி இல்லை அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு வச்சுட்டு எங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து கடைஞ்சிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் வந்து செய்கிறது உண்டு. அதனால நான் வந்து மேக்ஸிமம் அது செய்கிறதே கிடையாது. காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டதால அதுக்கப்புறம் சாதமும் ரசமும் வச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஷாப்பிங் போகிற வேலை இருந்தது. அதனால் நான் எதுவும் பெருசாக வீடியோ எடுக்கல. அதோட நெக்ஸ்ட் டே தான் வீடியோ எடுத்தேன்.
The next day.
இப்போ டைம் பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. சமையல் வேலையும் முடிச்சு க்ளீனிங் வேலையும் முடிச்சாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த கருவேப்பிலை எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வந்து அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த கருவேப்பிலை மட்டும் எப்போவுமே வீட்டில் நிறைய இருக்குங்க. இப்படி தாங்க நிறைய வாங்கிட்டு வந்துடுவார். நான் என்ன பண்ணுவேன்னா எதெல்லாம் அரைக்கிறோமோ, அதாவது சட்னியோ இல்லைன்னா வந்து ரசத்துக்கு கூட சரி கொஞ்சம் முழுசாக போடுவேன், கொஞ்சம் வந்து அரைச்சும் போட்டுருவேன். அப்படி தான் வந்து அதை காலி பண்ணுவேன். இந்த பப்பாயா நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது நிறைய காய்க்குதுங்க. இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப வந்து போர் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சமையலை வந்து முடிச்சாச்சு. சாதம் சுட சுட சாதம் இருக்குது, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், ரசம் மட்டும் வைக்கல. அன்றைக்கி முதல் நாள் வச்ச ரசமே இருந்தது, அதை அப்படியே வச்சுட்டேன். அன்றைக்கி சமையல் செய்யும் போதே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்யணும்னு வந்து ஆசைப்பட்டு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறேன். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் செஞ்சதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து செய்கிறது. சமையல் செய்யும் போதே இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்தது, அந்த க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மீதி செய்யலாம்னு அப்படியே வச்சுட்டேன். சிம்லி தாங்க செய்ய போகிறேன். மாவெல்லாம் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் வந்து பிசைஞ்சிருக்கிறேன். இது வரைக்கும் இதை ஏன் நான் ட்ரை பண்ணதில்லைன்னா, அடிக்கடி எங்கள் நாத்தனார் வந்து இதை தான் வந்து செஞ்சு கொண்டு வருவாங்க. என் பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து உரல்லே இடிப்பாங்க. அதனால வந்து இது நம்மளால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள தான் எப்போவுமே செஞ்சு கொண்டு வருவாங்க. ஓகே நம்மளே தான் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் செஞ்சுருக்கிறேன். அவங்களே இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கொஞ்சம் ஷாக் ஆகிடுவாங்க.
நான் செஞ்சதில் பார்த்தீங்கன்னா எள்ளும் வேர்க்கடலையும் வந்து கொஞ்சம் சரிசமமாக போட்டிருக்கிறேன். அதனால் வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் எள்ளுருண்டை மாதிரி இருந்தது. எங்கள் நாத்தனார் செய்யும்போது எள்ளு போட மாட்டாங்க. ஏன்னா வந்து இது யாருக்காவது கொடுக்கறதுல பார்த்திங்கன்னா வந்து எள்ளு போட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து எள்ளு சேர்க்க மாட்டாங்க. இப்போ அந்த ரொட்டியும் வந்து நெய் போட்டு சுட்டு எடுத்து அதையும் வந்து மிக்சியில் அரைச்சி எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி சேர்த்து உருண்டை பிடிச்சாச்சு. சூப்பராக வந்து சிமிலி ரெடி ஆகிடுச்சு. சிமிலின்னு சொல்லலாம், எள்ளுருண்டைன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே ரொம்பவே வந்து சூப்பராக வந்திருந்தது. ஒரு விஷயத்தை நம்ம புதுசாக செஞ்சு அது நல்லா வந்ததுன்னா அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேறு. இனிமேல் மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இதை வந்து நான் செஞ்சு வச்சுட்டு போகிறேன். ஏன்னா இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் என் பசங்க ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இனிமேல் நம்மளே செஞ்சிடலாண்டான்னு அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸில் வச்சுட்டு அம்மாவுக்கு ஒரு நாலு உருண்டை போட்டு எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா அவங்க டயபெட்டிஸ் இருக்குது, அதனால் வந்து அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு நாலு மட்டும் எடுத்துகிட்டு போனேன். அம்மாவும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேறங்க. இந்த மாதிரி என் பசங்களை என்னை சொல்லி சொல்லி தான் வந்து எனக்கு சமையல் மேலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த சேனலே நான் வந்து ஆரம்பித்தேன். இந்த சேனலை நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து ரெசிபிஸ் மட்டும்தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ மறுபடியும் வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய ரெசிபி வீடியோஸ் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை பயிறு, அரை ஸ்பூன் வெந்தயம், கருப்பு கொண்டக்கடலை கொஞ்சமாக சேர்த்து இதை ஊற வச்சுக்கிட்டேன். தினமும் வந்து ஏதாவது ஒரு பயிரை வந்து இந்த மாதிரி ஊற வச்சு அவருக்கு கொடுப்பேன். வேர்க்கடலை, பாதாம், இல்லைன்னா கொள்ளு அது மாதிரி கொடுப்பேன். அன்றைக்கி வந்து இதை ஊற வச்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.